ஜுன் ஒன்று வரலாற்றில் இன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு கிழக்கிந்திய கம்பெனி கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறு கனடா மற்றும் பெர்முடாவில் தந்தி சேவை தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ரங்கூனுக்கு நான்கு மொழி குழு பயன்படுத்தப்பட்டது. இந்த குழுவில் பார்மியா, உருது, தமிழ் மற்றும் சீன மொழிகள் இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு லோக்மானியா திலகர் அகமது நகரில் சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று கர்ஜித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று சீன பொது உடைமை கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் இந்திய சொகுசு விரைவு ரயில் டெக்கன் குயின் விக்டோரியா டெர்மினலில் இருந்து புனேவிற்கு பயணத்தை தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது சீனர்கள் திபெத்தை ஆக்கிரமித்தனர். தலாய் லாமா இந்தியாவிற்கு தப்பி ஓடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு விண்வெளி ஆணையம் மற்றும் விண்வெளித்துறை அமைக்கப்பட்டது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் விண்வெளித்துறையின் கீழ் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து இந்திய கிரிக்கெட் வீரர் தினேஷ் கார்த்திக் பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இந்தியாவின் ஆறாவது குடியரசுத் தலைவர் நீலம் சஞ்சீவ் ரெட்டி காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தேசிய மாநாட்டு தலைவர் குலாம் ரசூல் வானி ஜம்முவில் தோட்டா மாவட்டத்தில் உள்ள காஸ்கோட்டில் தீவிரவாதிகளால் கடத்தப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இரண்டில் அனைத்துலக கிரிமினல் குற்றவியல் நீதிமன்றம் ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறு Organisation for Economic Cooperation and Development அமைப்பில் லத்வியா முப்பத்தி ஐந்தாவது உறுப்பு நாடாக இணைந்தது. வரலாற்றில் இன்றைய நாள் உலக பால் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய நாள் சர்வதேச பெற்றோர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. அடிமை ஒழிப்பு நாளாக இன்றைய நாள் அனுசரிக்கப்படுகிறது. தேசிய மருத்துவர்கள் தினமாக இன்றைய நாள் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது.